agathiyar Tamil கடவுளான முருகப் பெருமானிடமும் தமிழை கற்று அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதினார். உலக மக்கள் நோயின்றி வாழ மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். இந்த மண் முதல் விண் வரை உலக இயக்கத்தின் அத்தனையையும் கற்று தேர்ச்சி பெற்றார். இதற்காக agathiyar மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி நான்கு ஆயிரம் கிராந்தங்கள் வகுத்துள்ளார். தான் கண்டறிந்த சித்த மருத்துவ குறிப்புகளைக் கொண்டு அகத்திய வைத்திய சேகரம் என்ற நூலை படைத்துள்ளார். agathiyar பாடத்திட்டத்தில் தமிழ் மொழி இலக்கிய இலக்கணம் கற்பதே முதல் பாடமாக இருந்தது. வானவியல், வேதியியல், மண்ணியல், கணிதவியல், மருத்துவம் என வெவ்வேறு துறையை பற்றி ஆராய்ச்சி செய்ய பல சீடர்களை நிறுவினார். மேலும் சிறப்பு மருத்துவமாக கிருமிநாசினி, நச்சு அகற்றும் முறை, மழலையர் மருத்துவம், உடல் தத்துவம், தசை, குருதி ஆகியவற்றின் ஆய்வு மற்றும் கபாலம் பற்றிய ஆய்வுகளையும் நிறுவினார். இது தவிர ஆறு ஆதார நிலைகள், சரியை, கிரியை, ஞானம் என அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. பின்னர் agathiyar thoranamalai பகுதியில் பாடசாலையை தொடங்கினார். thoranamalai பயிற்சி கூடத்தில் உலகின் பல்வேறு இடங்களில் இருந்து வந்து சித்தர்கள் பயின்றனர். பல்வேறு பகுதிகளில் பாடசாலைகளின் கிளைகள் உருவாக்கப்பட்டன. இதில் இலஞ்சி, மருதமலை, ஆவினன்குடி என்கின்ற பழனி, கொல்லிமலை, சித்தர்குகை, அவன் அவளாய் நின்ற மலை போன்றவை முக்கியமானதாகும். அவருக்கு மிகவும் உதவிகரமாக இருந்த சீடர் தேரையர் ஆவார். அவர் மூலிகை ஆராய்ச்சிக்காக படித்தார். thoranamalaiயில் தங்கியிருந்து மூலிகைகள் மூலம் மருத்துவ சேவை செய்து வந்தார் தேரையர். இந்த காலகட்டத்தில்தான் மன்னன் காசிவர்மனுக்கு தீராத தலைவலிக்காக agathiyar கபால அறுவை சிகிச்சை செய்தார். இந்த சிகிச்சைக்கு தேரையரும் உதவி புரிந்தார். அகத்தியரும் தேரையரும் thoranamalaiயில் இருக்கும்போது தமிழ் கடவுளாம் முருகனை சிலை வைத்து வணங்கி வந்தனர். தேரையர் இங்கேயே சமாதி நிலையை அடைந்தார். திருநெல்வேலி மாவட்டம் கடையம் அருகே thoranamalai உள்ளது. இந்த மலையின் உச்சியில் இருக்கும் குகை கோயிலில் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். இவ்விடமே agathiyar பாடசாலையாகவும் அறுவை சிகிச்சை செய்த இடமாக கூறப்படுகின்றது.